இங்க இருக்கும் இல்லீகலாக தங்கியிருக்கிறவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கிற யாராக இருந்தாலும் அவங்களும் தேச துரோக வழக்குல கைது செய்யப்படுவாங்க. படைகளுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாரு. அதாவது வந்து என்ன முடிவுமே அந்த சூழ்நிலைக்கேற்ப நீங்க எந்த முடிவையும் எடுத்து போற வந்து நீங்க நடத்திருங்க. இப்ப ரெண்டு பிரிவா பிரிஞ்சுட்டாங்க. அதாவது நான் சொல்றது உள்நாட்டுக்குள்ள இருக்க மக்கள் எப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கும் பெண்கள் 5 லட்சம் பெண்கள் இந்தியாவில் இருக்கும் ஆண்களை திருமணம் செஞ்சிருக்காங்களாம். இங்க வந்து இருக்கும் பாகிஸ்தானை சார்ந்த பெண்கள் கண்டிப்பாக நீங்க வெளியேறிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து டூரிஸ்ட் விசாவை கூட பாகிஸ்தான்களுக்கு நிறைய வந்து பேன் பண்ணிருக்கு. எங்க நாட்டுக்குள்ள நீங்க லீகலா கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனாவும் ஈரானும் வந்து இருக்கிறதாக சொல்லப்பட்டது. பெகல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் ஹமாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று பார்த்ததனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பதிவு வரும். இந்தியாவில் இல்லீகலாக தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்களும் மற்ற விசா மூலமா லீகலாக வந்த பாகிஸ்தானியர்களும் ஒரு வார டைம் கொடுத்துருந்தாங்க. நீங்க வந்து உங்க நாட்டுக்கு திரும்பி வெளியே கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெடிக்கல் விசாவில் இருந்தவங்களுக்கு மட்டும் 1 வீக் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நீங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இங்க இருக்க மீடியாஸ் எல்லாமே வந்து உடம்புக்கு முடியாம அவங்க ஆப்ரேஷனுக்காக வந்தவங்க எப்படி வந்து அவங்கள வந்து உடனே நம்ம அனுப்ப முடியும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. உடனே எல்லாம் யாரையும் போக சொல்லலை, நீங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு 1 வீக் கழிச்சு போங்கன்னு தான் நம்மளுடைய உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கு. இந்த அளவுக்கு இறக்கம் காட்டுற மாதிரி அவனுங்க வந்து நமக்கு வந்து யாருமே இறக்கமே காட்டலை. இப்ப மகாராஷ்டிராவில வந்து அவங்க மகாராஷ்டிராவின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த இப்ப தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் இருக்காங்க. முதல்ல இருந்தது வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விசா முடிஞ்சிருச்சுன்னா மரியாதையா நீங்க கிளம்பி போயிருங்க, இல்லாட்டினா எங்களுடைய காவல்துறை உங்களை தேடி பிடிச்சி சுட்டு கொன்றுவாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதனுடைய எதிரொலி இந்தியா முழுவதுமே வந்து மிக பரவலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உலகமே இதை வந்து வாட்ச் பண்ணுது, இவ்வளவு தைரியமா வந்து டக்குன்னு இவங்க ஸ்டெப் எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து குஜராத் அகமதாபாத்ல சந்தோலா அப்படிங்கிற லேக்கு பக்கத்துல மட்டுமேவும் 6500 இல்லீகலாக தங்கியிருந்த பங்களாதேஷிகளை வந்து நேத்து அந்த மாநிலத்தில் காவல்துறை வந்து கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி அவங்களெல்லாம் வண்டியில ஏற்றி கொண்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 50 புல்டோசர் வச்சு கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட குடிசைகள், தகரம் போட்டு அந்த வீடு மாதிரி கட்டியிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி வீடுகள் எல்லாமே வந்து 2000க்கும் மேற்பட்ட வீடுகளை வந்து ஃபுல்லா புல்டோசரை வச்சு இன்னும் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இடிச்ச முடியல. இதுல ஒர்க் பண்றவங்க மட்டுமே வந்து 50 புல்டோசர், அதை கிளீன் பண்றதுக்கே வந்து இன்னும் 2-3 வாரம் ஆகுமா. அத்தனை ஏக்கர் இடத்த வந்து இந்த நாய்களை வந்து பிடிச்சு வச்சிருந்திருக்காங்க. இப்ப அவங்கள ஃபுல்லாவே வந்து வண்டியில ஏற்றிட்டு கொண்டு போய் கேம்ப்ல கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்தியா ஃபுல்லா இப்படி இல்லீகலாக தங்கியிருந்த பங்களாதேஷி ஆகட்டும், பாகிஸ்தான்களாகட்டும், ரோஹிங்கியன்ஸ் ஆகட்டும், இவங்க எல்லாருமே தான் இங்க நடந்த CAA போராட்டம், இப்ப சமீபத்துல ஜந்தர் மந்தர்ல நடந்த வக்பு எதிர்ப்பு போராட்டத்துல கூட அவங்க தான் கலந்துருக்காங்கன்னு சொல்லி இப்ப நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. நம் தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா இங்க நடந்த வக்பு போராட்டத்துல பாகிஸ்தானியர்கள் கலந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முன்னாள் ராணுவ வீரர்கள் எல்லாருமே வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதி நீங்க இதை என்னன்னு சொல்லி நீங்க ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதிருக்கிறதாக சொல்றாங்க. பட் இது வந்து ஒரு நல்ல ஸ்டெப்பு தான். அப்பதான் வந்து ஒரு பயம் வரும். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கும் இல்லீகலாக தங்கியிருக்கிறவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கிற யாராக இருந்தாலும் அவங்களும் தேச துரோக வழக்குல கைது செய்யப்படுவாங்க, கடுமையான தண்டனைகளும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடுமையான தண்டனையில வந்து கம்பல்சரி புல்டோசர் வச்சு வீடு இடிப்பாங்க. அது எல்லா மாநிலத்திலுமே நடக்குது. நம்ம தமிழ்நாடு மட்டும் இன்னும் கொஞ்சம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முதல்வர் ஐயா கரெக்டான ஸ்டெப்பு எடுக்காட்டினா கண்டிப்பாக NIAவோ அங்க இருக்கும் இராணுவமே வந்து கூட இந்த வேலைகளை செய்யும். அதுக்கு முன்னாடி இவர் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டா நல்லது. இல்லாட்டி ஆளும் அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக கெட்ட பெயர் ஏற்படும். ஏற்கனவே வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் கிழிப்பேன்னு சொல்லிட்டு இப்ப ஒவ்வொரு கோட் கோட்டா நடந்துகிட்டு இருக்காரு நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள். இதையும் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டா கொஞ்சமாவது மானம் தப்பும். இல்லாட்டினா இன்னும் ரொம்ப இவங்க வந்து அசிங்கப்படுவாங்க. இப்ப வந்து நேற்று மதியம் செவ்வாய்க்கிழமை 3 மணிக்கு மேல முப்படைகளின் தளபதிகளினுடைய தலைவர்கள் வந்து மோடி அவர்கள், மோடி நம் பாரத பிரதமர் அண்டு அஜித் தோவல் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள், எல்லாரும், ராஜ்நாத் சிங் அவர்கள் எல்லாருமே வந்து முப்படைகளின் தளபதிகள் கூட பேசி முடிவெடுத்திருக்காங்க, கலந்து ஆலோசிச்சிருக்காங்க. ராணுவ தலைமை தளபதி உபேந்திரா துவேதி, கடற்படையின் தலைமை தளபதி தினேஷ் கே திரிபாதி, விமானப்படையின் தலைமை தளபதி அமர்பிரீத் சிங். இந்த அமர்பிரீத் சிங் பேரை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இவங்க எல்லாருமே வந்து பேசி கலந்து ஆலோசிச்சு என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லி பேசியிருக்காங்க. இந்த இதுல வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த நேரத்துல வந்து நீங்க தாக்குதல் நடத்தணும், எப்படி தாக்குதல் நடத்தணும், என்னென்ன செய்யணும், அத ஏன்னா அங்க இருக்கும் சூழ்நிலையை பொறுத்து நீங்க என்ன முடிவு வேண்டாலும் எடுத்துக்கங்க, தாக்குதலுக்கான இலக்கு, நேரம், எப்படி தாக்குதல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என் நாட்டு படைகள் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நான் என் நாட்டு வீரர்களை நான் நம்புறேன், அதனால உங்களுக்கு நான் முழு சுதந்திரம் கொடுத்துறேன், படைகளுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாரு. அதாவது வந்து என்ன முடிவுமே அந்த சூழ்நிலைக்கேற்ப நீங்க எந்த முடிவையும் எடுத்து போரை வந்து நீங்க நடத்திருங்க, எந்த காரணத்தையும் கொண்டும் நாம வந்து அதாவது அது எப்படி சொல்றதுன்னா மக்கள் வந்து இன்னைக்கு கொதிச்சு போய் இருக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி நீங்க துவைச்சு துவசம் பண்ணிட்டு தான் வரணுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு உங்க மேல இருக்கு, நான் உங்களை நம்புறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து எல்லா விதமான சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வந்து தகவல் எல்லாமே வந்திருக்கு. இந்த மீட்டிங்க்கு முன்னாடியே வந்து இந்த முப்படைகளினுடைய துணை தளபதிகள் வந்து உள் உறவுத்துறை அண்ட் வெளி உறவுத்துறையினுடைய இணை செயலாளர்கள்ட்ட ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு இது இவங்ககிட்ட முடிச்சதுக்கு பின்னாடி இணை இருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழே இருக்கும் அதிகாரிகள்கிட்டயுமே வந்து கலந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கு. இது வந்து அவ்வளவா வெளியே சொல்லலை. இப்பயுமே பார்த்தோம்னா விமானப்படை தலைமை தளபதி அமர்பிரீத் சிங் அவர் வந்து உள்ள போறதுக்கு உண்டான வீடியோஸ் மட்டும்தான் இன்னைக்கு வந்து எல்லா சேனல்களையும் காமிக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து ரகசியம் வச்சிருக்காங்க, என்ன முடிவு எடுத்தாங்கன்னு சொல்லி வெளியே யாருமே சொல்லலை, சொல்லவும் மாட்டாங்க. ஆனா வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிறது வந்து நாட்டின் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு தீர்க்கமாக முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து நான் கிரீன் சிக்னல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து மிகவும் பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா 2014க்கு முன்னாடி நம் நாட்டுல போர் நடந்துச்சுன்னா ஒவ்வொரு தடவையும் போன் போட்டு நாங்க என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கேட்பாங்களாம். கேட்டு கேட்டுதான் ஒவ்வொரு முடிவு எடுக்கும் போதுமே வந்து அவ்வளவு டைம் வேஸ்ட் ஆகுமா. ஆனா இப்ப பார்த்தோம்னா அவ்வளவு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்க இருக்கிற சூழ்நிலை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒருத்தன் வந்து நம்மளை நோக்கி சுடுவோம், நம்ம சுடணுமான்னு சொல்லிட்டு நம்ம போன் பண்ணி கேட்கறதுக்கு, ஏன்னா அவன் தாக்க வர்றான்னு சொல்லும் போதே நம்ம திருப்பி அடிக்கிறது தான் வந்து கரெக்டான வே, கரெக்டான ஒரு புத்திசாலித்தனமான முடிவு. இது வந்து 2014க்கு பிறகு நம் பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்ததுக்கு பிறகு நம் இராணுவத்தினுடைய வளர்ச்சி பார்த்தோம்னா மிக அபரிமிதமான வளர்ச்சி தான். அவங்க இருக்கிற எல்லா இடத்துக்குமே வந்து டைரக்டா வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. மிக பெரிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயா போயிட்டு வர்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பல கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து நம்முடைய ராணுவ வீரர்கள் அவங்களுடைய ஷோல்டர்கள்ல வெப்பன்ஸை வச்சுட்டு போவாங்களா. இப்ப அப்படிலாம் இல்லை, அவங்க இருக்கிற இடத்துக்கே வந்து வெப்பன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்பெல்லாம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். இப்ப வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கே வந்து சாப்பாடெல்லாம் கரெக்டா போய் சேர்ந்துருது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி ஒரு அதிகமா வந்து அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணாம போய் இருந்தா அவங்களுக்கு எனர்ஜி லெவல் நல்லா இருக்கும். அப்ப இன்னும் அவங்க வந்து நல்லா வந்து ஒரு தெம்பா போராடுவாங்க. இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே ஆண்டவன்ட்ட வேண்டிக்கணும், இறைவா எங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்து கடவுள் போய் நமக்கு கூட அவங்க நிக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டிக்கிறணும். ஏன்னா இது வந்து மக்களுக்காக வந்து நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து போராடுறாங்க. அவங்களுக்கு எல்லா கடவுள்களும் போய் துணை நிற்கும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் கண்டிப்பாக வேண்டிக்கிறோங்கிற என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்ப இந்த விஷயம் போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்க வந்து இப்ப ரெண்டு பிரிவா பிரிஞ்சுட்டாங்க. அதாவது நான் சொல்றது உள்நாட்டுக்குள்ள இருக்க மக்கள் எப்படின்னா, அதாவது இம்ரான் கான் இருக்கார் இல்லையா, முன்னாள் பிரதமர், அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து இப்ப தெருவுல இறங்கி போராட்டம் பண்றாங்க. எப்படின்னா, நீங்க வந்து மோடி கூட மோதி, அதாவது இழக்கக்கூடாத விஷயங்களை வந்து நீங்க இழக்கிறீங்க, மோடி வந்து தக்க பதிலடிய மிக பயங்கரமாக கொடுப்பாரு, அதை வந்து நம்மளால தாங்க முடியாது, மிகப்பெரிய விலையை வந்து நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம 2016ல URIல வந்து நடந்த தாக்குதலுக்கு இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு உள்ளேயே போய் தாக்குதல் நடத்தி, என்னுடைய ராணுவ வீரர்களை நீ அடிச்சலன்ட்டு அங்க போய் அந்த நாட்டுக்குள்ளேயே அடிச்சுட்டு வந்தாங்க. 2019ல புல்வாமா தாக்குதல் இருக்கு இல்லையா, அதுல வந்து 49 வீரர்கள் தாக்கப்பட்டாங்க. அதுக்கு வந்து அதே மாதிரி பாகிஸ்தானுக்குள்ள போய் அதாவது மிகப்பெரிய ராணுவ முகாம்கள் மேலேயே வந்து குண்டு போட்டு அதை ஃபுல்லா அழிச்சிட்டு வந்தாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, பனைமரம் தீ பிடிச்சிருச்சு, தென்னை மரம் தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த ராணுவ வீரர்கள் மேல வந்து டேங்கை ஏற்றி கொண்டிருக்காங்க. 900 கிலோ கொண்ட வெடி பொருட்களை இடிச்சு வச்சுதான் வந்து நம்முடைய ராணுவ வீரர்களை வந்து கொண்டது. அதுக்கு பதில் தாக்குதலாக இந்திய ராணுவம் 4900 கிலோகிராம் கொண்ட வெடிபொருட்களை வச்சுதான் இப்ப சமீபத்துல கூட அந்த ராணுவ வீரர்கள் வண்டியில வந்து மோத வச்சு 68 பேர் வந்து இறந்தாங்க. ஒரு மாசம் ஆகுது இந்த விஷயம் நடந்து. ஏன்னா அந்த ட்ரெயின் வந்து ஹைஜாக் பண்ணும்போது அதே நாள்ல பிஎல்ஏ வந்து வீரர்கள் அவர்கள் வந்து செஞ்சாங்க. அப்புறம் பாகிஸ்தான் மக்கள் சொன்னாங்க, இதே மாதிரி தான் நம்ம வந்து அவங்கள செஞ்சோம், அதே வந்து அவங்க 900 கிலோகிராம் நம்ம தான் வெடிபொருட்கள் வச்சோம், ஆனா இந்தியாவினுடைய ரா வந்து அதை விட பல மடங்கு வெடிபொருட்களை வச்சு நம் ராணுவ வீரர்களை கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களே வந்து பேசினாங்க. இப்பதான் சமீபத்துல ஒரு மாசத்துக்குள்ள இது நடந்தது. இப்ப வந்து நம்முடைய ராணுவம் இதுக்கு கண்டிப்பாக தக்க பதிலடி தரும் அப்படின்ட்டு இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள் நீ செய்யறது எதுவுமே சரியில்லை, மோதிட்ட நம் நாட்டை வந்து நீ ஒண்ணும் இல்லாம ஆக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப ரோட்ல இறங்கி மிகப்பெரிய போராட்டம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், இப்ப அசீம் முனீர் வந்து எங்க இருக்காருன்னே தெரியலன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறதாக அந்த நாட்டு யூடியூபர்ஸ் ஒரு சில ஊடகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகம் மெயினான 16 யூடியூப் சேனல்களை வந்து முடக்கிட்டாங்கன்னு நேற்று சொன்னோம். அதனுடைய சப்ஸ்கிரைபர் மட்டுமே வந்து 6.3 கோடி சப்ஸ்கிரைபர்கள் அதுல மட்டுமே இருப்பாங்க. அது இப்ப அதனால உங்களுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பு. அது மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு சில சேனல்ஸை வந்து நான் ரெகுலரா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது யூடியூபர் அந்த சேனல்ஸ் அது வந்து பேரே மென்ஷன் பண்ணல, ஆனா அதுல எல்லாமே பேன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் தான் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. இப்ப ஆனா அந்த 4-5 நாள்லயே வந்து அந்த யூடியூபர்ஸினுடைய வே ஆஃப் அந்த அப்ரோச்சே வேற மாதிரி மாறிடுச்சு. இந்தியாவை ப்ரைஸ் பண்ணுவாங்க, முதல்ல ப்ரைஸ் பண்ணி நல்லா வியூஸ் வாங்குவாங்க. ஏன்னா இந்த 4-5 நாள்ல ஆளுகளை விட்டு பேச விட்டு வேற மாதிரி பேசவும் தான் இங்க இருக்க மக்கள் கொந்தளிச்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் பேன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு அந்த நோட்டீஸ்லயே வருது. நிறைய சேனல்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 20 சேனல்ஸ் அதுலயே வந்து இது வந்து பேரே வந்து வெளியிடாம அந்த சேனல்ஸுமே வந்து முடக்கம் பண்ணியிருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய வாழ்வாதாரமே போச்சு, இதை வச்சுதான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்ப வந்து இந்தியா வந்து இப்ப எல்லா சேனல்ஸுமே முடக்கிட்டாங்க. ஏன்னா இங்க இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அங்க போய் பாக்குறது. அதை வந்து இங்க இருக்கிற யாஸ்மின் ஹபீஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் பெண், ஒரு யூடியூபர், அந்த லேடி அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்க பாகிஸ்தான் சேனல்ஸ் எல்லாம் பாக்காதீங்க, நம்மளை வச்சு அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க, அவங்க வந்து நம்பிக்கையானவர்களே இல்ல, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையான்னு ஓப்பனாவே அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. நானுமே வந்து பாக்குறதோட சரி, பட் எந்த கமெண்ட் எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு உண்மை தன்மை இல்லாதவர்கள்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப அவங்களுடைய சேனல்ஸ் எல்லாமே பேன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாகிஸ்தான் வந்து வான்வெளியில வந்து இந்திய விமானங்கள் பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு ஒரு நாளைக்கு மட்டுமே 3 லட்சம் டாலர்ஸ் வந்து இழப்பான். இப்ப நம்மளுடைய எல்லா விமானங்களும் பாகிஸ்தான் வழியாக போகும். வேற நாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய விமானங்கள் எல்லாமே பாகிஸ்தான் வான்வெளியாக வர்றதை ஃபுல்லாவே இவங்க பெரிய ஜம்பம் அடிச்சுட்டு எங்க வான்வெளியில வந்து நீங்க பறக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவங்க வந்து இப்ப ஓமன் வழியாகவும் வேற வழியாகவும் இந்த நம்ம நாட்டுக்குள்ள வர்றதுனால இப்ப பாகிஸ்தானுக்கு தான் பெரும் இழப்பு. ஒரு நாளைக்கு 3 லட்சம் அமெரிக்கன் டாலர்னா கணக்கு பார்த்துக்கோங்க. அதனுடைய வேல்யூ இந்தியன் மதிப்புல வந்து இன்னும் பல லட்சம் கோடிகள் தான் போகும். இப்ப இதுலயே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. நீ தேவையில்லாம எதுக்குடா உங்க வாயை விடுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க, அதாவது அங்க இருக்கும் அமைச்சர்களுக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதனுடைய பாதிப்பு வந்து அவங்களுக்கு தான், நமக்கு வந்து எதுவுமே இல்லை. நம்ம வந்து வேற வேற ரூட்கள்லயுமே வந்து போய்க்கிறலாம். இப்ப நேத்து நம்மளுடைய பாஜகவை சேர்ந்த எம்பி நிஷிகாந்த் துபே அவர்கள் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்லியிருக்காரு. நேத்து நான் சொல்லும்போது அதிகமான இஸ்லாமிய பெண்கள் பாகிஸ்தான் ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப வந்து அவங்க வந்து இங்க இருக்கும் பெண்களை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைகளை மட்டும் வாங்கிக்கிறாங்க, பெண்களை விட்டுட்டு போயிடுறாங்க. அங்க இருக்கும் ஆண்கள் வந்து பெண்கள் இவங்க ஒய்ஃபை போன் போட்டா போனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனா நிஷிகாந்த் துபே அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான்ல இருக்கும் பெண்கள் 5 லட்சம் பெண்கள் இந்தியாவில் இருக்கும் ஆண்களை திருமணம் செஞ்சிருக்காங்களாம். இது வந்து ஒரு மேரேஜ் ஜிஹாத். அந்த பாகிஸ்தான் பெண்கள் இங்க வந்து இருந்து அவங்க குழந்தை பத்துக்கிட்டாங்கன்னா இங்க இருக்கும் குழந்தைகளையுமே வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்ல முறையில சொல்லி வளர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட மைண்டு மென்டாலிட்டி எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் வேற மாதிரி யோசிப்பாங்க. இதை வந்து எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண போறோம்னே தெரியல. இது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸ். 5 லட்சத்துக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லி நிஷிகாந்த் துபே அவர்கள் சொன்னாங்க. இது நேத்து தான் இந்த இஷ்யூ வந்து பெரிய பெரிய இஷ்யூவாக வெளியே வந்து எல்லாராலையுமே வந்து பேசப்பட்டு வருது. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு ப்ரொபகண்டா பிளான் பண்ணி தான் வந்து அவங்க இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு அது இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. படிப்பறிவு இல்லாம எப்ப பார்த்தாலும் அந்த மதத்தின் பின்னாடியே போய் நாட்டுக்கு எவ்வளவு பெரிய சீர்கேடை செஞ்சிருக்காங்கன்னு இனிமேல் அவங்க யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நம்ம உள்துறை அமைச்சரும் என்ன மாதிரி ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனாலும் இங்க வந்து இருக்கும் பாகிஸ்தானை சார்ந்த பெண்கள் கண்டிப்பாக நீங்க வெளியேறிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க, விசா முடிஞ்சுமே இங்க இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டெல்லாம் பார்த்தா எத்தனை ஆயிரம் பேர் இங்க குவிஞ்சு கிடக்குறாங்கன்னே தெரியல. ஆனா இங்க வந்து நம்ம நாடு நம்ம முதல்வர் வந்து எந்த ஒரு ஸ்டெப் எடுக்காமையும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து இப்ப 2 நாளா வந்து Russia, France, German, Italy, Australia மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு யாராரு நம் நாட்டு மக்கள் வந்து யூடியூபர்ஸோ டூரிஸ்டரோ போயிருந்தீங்கன்னா உடனடியாக வந்து நீங்க நம் நாட்டுக்கு திரும்ப வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து போர் நடக்கும், ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு, ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து நமக்கு நட்பு நாடுகள், அதனால வந்து கண்டிப்பாக ஏதோ விஷயம் நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க நாட்டு மக்களை எல்லாமே உடனடியாக ரிட்டர்ன் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அறிக்கை கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து எல்லாம் திரும்ப போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவில இருந்து யாரும் நீங்க திரும்ப வந்துருங்கன்னு ஒரு நாடு கூட இப்ப வரைக்கும் சொல்லலை. நான் பார்த்துட்டேன், ஒரு நாடு கூட சொல்லல. ஆனா பாகிஸ்தான் போனவங்க எல்லாருமே திரும்ப வந்துருங்கன்னு ஃபர்ஸ்ட் அமெரிக்கா தான் சொல்லுச்சு. அமெரிக்காவுக்கு ஆக்சுவலா எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் அமெரிக்கா தான் சொல்லிச்சு, நீங்க எல்லாம் திரும்ப வந்துருங்க பாகிஸ்தான் போயிருக்கவங்கன்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு மற்ற ஐரோப்பிய நாடுகளுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. பாகிஸ்தான் மக்கள் அங்க போய் மற்ற அரப் கண்ட்ரிஸ்ல போய் பிச்சை எடுக்க போனவங்களை பூராமையும் அவங்க அள்ளி கொண்டு வந்து அவன் நாட்டுல போட்டுட்டு சத்தம் போட்டு விட்டாங்க. இனிமேல் வந்து உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு எவனா பிச்சை எடுக்க வந்தீங்கன்னா நான் ஃபுல்லாவே வந்து உம்ரா விசா கூட நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்க வந்து விசாவை வந்து பேன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவேவும் அமெரிக்கா வந்து இப்படி அதாவது இப்போ டூரிஸ்ட் விசாவை கூட பாகிஸ்தான்களுக்கு நிறைய வந்து பேன் பண்ணிருக்கு. நிறைய இஸ்லாம் கிட்டத்தட்ட 36 இஸ்லாமிய நாடுகள் வந்து அமெரிக்காக்குள்ள நுழையவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த அவங்களுக்கு கன்வே பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்ல விஷயம் தான் எல்லா நாட்டு மக்களுமே சொல்றாங்க. ஏன்னா இவங்க போய் அங்க ஒழுங்கா வேலை பார்க்காம அங்கேயும் போய் தீவிரவாதம் பண்றது, அதிகமா வந்து ட்ரக் வந்து அவங்க சேல்ஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த ட்ரக்ஸ்னால அங்க இருக்கும் லோக்கல் மக்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப அமெரிக்காவிலே பார்த்தோம்னா அதிகமான மக்கள் வந்து ட்ரக் யூஸ் பண்ணி அப்படியே ஜோம்பியாவா மாறி அந்த நீங்க அமெரிக்கன் ஜோம்பியா ஏரியான்னு போட்டு பார்த்தாலே தன்னிலை மறந்து பெண்கள் எல்லாருமே இருப்பாங்க. அதனால மெக்சிகோ வழியாதான் அதிகமான ஆட்கள் வந்தாங்க. அவங்கள எல்லாருமே வந்து இனிமேல் நீங்க எங்க நாட்டுக்குள்ள நீங்க லீகலா கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது இஸ்லாம் கண்ட்ரிஸ் வந்து பேன் பண்ணியிருக்காரு. நேற்று பார்த்ததுல வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனாவும் ஈரானும் வந்து இருக்கிறதாக சொல்லப்பட்டது, துருக்கியும் இருக்கிறதாக சொல்லப்பட்டது. ஆனா வந்து இப்ப துருக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து அவங்களுக்கு எந்த விதமா ஓப்பனா நாங்க ஆதரவு எதுவுமே நாங்க கொடுக்கல, அங்க வந்து இராணுவ தளவாடங்கள் வந்து அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுது, போர் விமானங்கள் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுறது எல்லாமே வந்து பொய், நாங்கெல்லாம் அப்படி எதுவுமே வந்து அதாவது துருக்கி அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு இராணுவ விமானங்களாகட்டும் தளவாடங்களாகட்டும் எந்த பொருளுமே வந்து நாங்க கொடுக்கல, எங்களுடைய விமானம் போனது வந்து ஒன்லி சரக்கு தான், சரக்கு மட்டும்தான் நாங்க அனுப்பிச்சிருக்கோம், ஃபுட்டு தான் நாங்க அனுப்பிச்சிருக்கோம், மற்ற எந்த விதமான சரக்கு மற்ற எந்த விதமான ஆயுதங்களை வந்து நாங்க அவங்களுக்கு சப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுடைய கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, ஒரு சில போட்டோஸ் போடும்போது எங்களுக்கு வந்து அவங்க வந்து விமானத்தின் மூலமாக நிறைய வார்ஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன செய்தி கொடுத்தாங்க. ரெண்டாவது அதனுடைய விஷயங்களுமே வந்து டெலீட் பண்ணிட்டானுங்க. ஆனா இப்ப வந்து துருக்கி ஓப்பனாகவே வந்து இல்லை, நாங்க வந்து வெறும் சரக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அனுப்பிச்சோம், விமானமோ போர் தளவாடங்களோ எதுவுமே நாங்க அவங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்ப இன்னொரு பெரிய விஷயம் வந்து பாகிஸ்தான்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அதாவது பாகிஸ்தான் வீரர்கள் வந்து அந்த சைடு அவங்களுடைய தளவாடங்கள் எல்லாம் இந்தியா பார்டர்ல குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியா சைடுல இருந்து விமானங்கள் போர்க்கருவிகள் எல்லாம் போனது மட்டும் இல்லாம நேற்று ஒரு வீடியோ பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இஸ்ரேலிய ராணுவ வீரர்களும் நம்மளுடைய ராணுவ வீரர்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல ஒண்ணு சேர்ந்து ஜாலியா ஆடி பாடிக்கிட்டு இருக்கிற வீடியோ வந்து பாகிஸ்தான் சோசியல் மீடியால பயங்கரமா வைரலா போயிட்டு, அதாவது ஏற்கனவே வந்து பிரான்ஸ் அண்ட் இஸ்ரேல் அமெரிக்கா வந்து அவங்களுக்கு அதிகமான சப்போர்ட் கொடுக்குறாங்க. இப்ப இஸ்ரேலினுடைய வீரர்கள் வந்து இந்த போர்ல இறங்கிருக்கிறாங்க, அப்ப நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. சாதாரண மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்க மொசாட் வந்து எதுக்குள்ள வேணாலும் அவங்க போயிருவாங்க. இன்னைக்கு ஹமாஸை வந்து எப்படி காலி பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளையும் செஞ்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு பெகல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் ஹமாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஹமாஸை வளர்த்து விட்ட ஈரானுக்கு தான் இன்னைக்கு அங்க கண்டெய்னர் யார்ட்ஸ் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்பதான் கொஞ்சம் அணைச்சிருக்காங்க. 750 பேருக்கு மேலே வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறதாக சொல்றாங்க. இப்ப நேத்து வரைக்கும் பார்த்தோம்னா 300க்கு மேற்பட்டவர்கள் வந்து இறந்திருக்காங்க. இது வந்து அவங்க தகவல் வந்து கொடுத்துட்டு ஒவ்வொரு யூடியூபர்ஸும் பெரிய நியூஸ் சேனல்ஸுமே அல் ஜசீரா மாதிரி சேனல்ஸுமே வந்து இதுகளை வந்து வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் வந்து, ஏன்னா இங்க ஹமாஸ்க்கும் அவங்களுக்கும் ஆகாது. இப்ப இந்தியாவும் இஸ்ரேலும் நம்ம ரொம்ப வந்து நட்புறவு நாடுகளாக இருக்கும். இஸ்ரேலிய வீரர்கள் வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எந்த கவலையும் இல்லை, எவனும் வரட்டும் தான் நாங்க பார்ப்போம். அவங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து தீவிரவாதம் இருக்கக்கூடாது, பயங்கரவாதம் இருக்கக்கூடாது, மக்கள் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவங்கெல்லாம் எவ்வளவு அமைதியான வாழ்க்கை வாழணும்னு விரும்புறவங்கள போய் இன்னைக்கு இந்த அளவுக்கு அவங்க மாத்தி வச்சிருக்காங்க. இப்ப இஸ்ரேலினுடைய டெக்னாலஜி எல்லாம் பார்த்தோம்னா நம்மளாம் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. அவங்களுடைய அயன் ட்ரோம் எல்லாம் இங்க வந்துருச்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா வந்து நம்மளுடைய இப்ப பாதுகாப்பு கருதி நிறைய விஷயங்களை வந்து நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து நம்ம ஒபே பண்றோம். இருந்தாலும் நம்ம chinnappaganesan சார் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல நமக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து அந்த வெப்பன்ஸினுடைய வேரியேஷன்ஸ், வீரர்களுடைய வேரியேஷன்ஸ் வந்து அவர் போட்டிருக்காங்க. அது வந்து நிறைய வைரலா போய்கிட்டு இருக்கு. நீங்களும் அவருடைய எக்ஸ் தளத்துல போய் நீங்க பாருங்கள். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.